நல்ல தம்பி சினிமா படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. பானுமதி, N S K இணைந்து நடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படத்தை N S K தான் தயாரிக்கிறார். பேரறிஞர் அண்ணா கதை, திரைக்கதை எழுதியிருக்கிறார். இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு. இசை சி ஆர் சுப்புராமன். கட் சொல்கிறார் இயக்குனர். சிறிய இடைவேளை. தொழில்நுட்ப கலைஞர்கள் அடுத்து எடுக்க வேண்டிய காட்சிக்காக பரபரப்புடன் இயங்குகிறார்கள். பானுமதி, N S K எதிரெதிரே உட்கார்ந்திருக்கிறார்கள். படக்குழுவினரில் ஒருத்தர் கொஞ்சம் தூரத்தில் இருந்து வேக வேகமாக ஓடி வருகிறார். அவரை தடுத்து நிறுத்திய N S K, ஏய், என்னப்பா உனக்கு இவ்வளவு வேகம், என்ன சமாச்சாரம்? அண்ணே மூச்சு இறைக்க எதையோ சொல்ல வருகிறார். இந்தாப்பா, நீ முதல்ல உட்காரு. அவர் N S K காட்டிய இருக்கையில் உட்காருகிறார். இப்போ சொல்லு, என்ன விஷயம்? அண்ணே, இந்த பானுமதியை பார்த்தீங்களா? உங்கள் முன்னாடியே கால் மேலே காலை போட்டு உட்காந்துருக்குதே. பார்த்தேன், அதுக்கு என்ன தப்பு இல்லையாண்ணே? கால் மேலே கால் போட்டு உக்காந்தா அது தப்பா? உன் கால் மேலே ஒன்றும் போடலையே. மூச்சு இறைக்க ஓடி வந்தவருக்கு இப்போது பட்டுன்னு ஒரு நிமிஷம் மூச்சு இறைப்பு நின்றுடுச்சு.